Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, தேங்காய் வாங்கிட்டு அந்த தேங்காய் உடச்சிட்டு பாதியே அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் நாள்லேயே அதனுடைய கலரை மாறிடும். அதுக்கு நம்ம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை ஃபுல்லாகவே பூசி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோம்னா அதனுடைய நிறம் மாறாமல் நீண்ட நாளைக்கு வரும். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக தேங்காய் உடைச்சோம்னா அதில் முதல்ல கண் இருக்கிற பக்கத்தை யூஸ் பண்ணிடணும். இந்த தேங்காய் மூடியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அது கெட்டு போகும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம பாத்ரூம் டேப் ஆகட்டும் பாத்ரூம் ஆகட்டும் எப்பயுமே பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா நம்ம தினமுமே அதை சும்மாவாவது ஏதாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றியோ இல்லை ஏதாவது லிக்விடு சேர்த்தோ அதை கழுவி எடுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா டேப் மேலே கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் பேஸ்ட்டை போட்டு நம்ம வாங்கக்கூடிய பிஸ்கெட் பேக்கெட்டோ கவரை அதை வச்சு தேய்ச்சி கொடுத்தோம்னாலே பாத்ரூம் டேப்பு வந்து ரொம்ப அழகாக பளிச்சுன்னு ஆகிடும். இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒன்ஸு இதை பண்ணாலே போதும். இல்லை தினமுமே கூட இது மாதிரி ஒரு வாட்டி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால நம்மளுடைய பாத்ரூம் டேப்பும் பாத்ரூம் டைல்ஸும் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம 2 நாளைக்கு ஒன்ஸ் செய்யும்போது நம்மளுடைய டைல்ஸ் எல்லாமே வந்து க்ளீனாகவே இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு மாதமெல்லாம் பொறுத்து இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த கரைகளை நீக்கிறதுக்காக ரொம்ப சொல்யூஷன்லாம் போட்டு ரொம்ப எஃபெக்ட் எடுப்போம். அந்த மாதிரி எஃபெக்ட் போடுறதுக்கு பதிலாக வாரத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தோம்னா பாத்ரூம் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கும். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் மூட்டை மூட்டையாக துணிகள் மடிக்காமல் இருந்தாலும் இனி கவலைப்படவே வேண்டியதில்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம காய வச்ச துணிகளை துணி காஞ்ச உடனேவே நம்ம அதை எடுத்துகிட்டு வரும்போதே இந்த மாதிரி ஒரு பக்கெட்டு இல்லைன்னா ஒரு 2 கட்டப்பை இருந்தாலே போதும். அதில் நம்ம எடுக்கிற துணிகளை அப்படியே மடித்து வச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு ஒரு வேலை பளுவாகவே தெரியாது. இந்த மாதிரி மடித்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு துணிகளை மழை போல் கூஞ்சிருக்காமல் இருக்கும். அப்படியே எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க பிளேஸில் அடுக்கி வச்சிடலாம். துணிகளும் கசங்காமல் இருக்கும். நம்ம அந்த சூட்டோடு சூட்டாக மடிக்கும்போது துணிகளும் நல்லா சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், இருந்தாலும் இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு ஹெல்த்தி டிப்ஸ்னும் சொல்லலாம், இல்லை பியூட்டி டிப்ஸ்னும் சொல்லிக்கலாம்.
நம்பர் 4,
இது ஒரு ட்ரிங்க்ஸ் தான் நம்ம குடிக்க போகிறோம். அதாவது arughampull juice. இந்த arughampull juice வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த அருகம்புல்லில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அருகம்புல் ஜூஸானது நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. உடலை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும் இந்த சம்மருக்கு ரொம்ப ஒரு ஏற்ற ஒரு ட்ரிங்க்ஸாக இருக்குது. ப்ளட் ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த arughampull juice வந்து ரொம்பவே நல்லது. இந்த அருகம்புல்லை அப்படியே போடாமல் அது கூட நான் சொல்கிற இந்த ஐட்டங்களை சேர்த்து பாருங்கள். arughampull juice வேறு லெவலில் இருக்கும். இனிமேல் மிஸ் பண்ணாமல் இதை தினமுமே கூட நீங்கள் குடிக்க பழகிடுவீங்க. இந்த அருகம்புல் கூட கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, ஒரு பீஸ் இஞ்சி, கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிங்க, நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறமா இதை அடித்து எடுத்துகிட்டு வந்த பிறகு அது கூட ஒரு 6 லெமன் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு இந்த சாறை அதில் வடிகட்டி உப்பு தேவையான அளவுக்கு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை வடிகட்டிட்டு குடிச்சு பாருங்கள். இந்த arughampull juice வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன பசங்க கூட கொடுத்தா திருப்பியும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த arughampull juiceஐ எல்லாருமே குடித்து பழகலாம். இந்த ஜூஸில் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த் டிப்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதை குடிக்கிறதுனால நம்மளுடைய முகமும் தோலும் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 5, நம்ம குடிக்கிற ஜூஸ் பாத்திரமாகட்டும் இல்லை டீ டம்ளரு, காஃபி டம்ளரு இதெல்லாமே நம்ம குடிச்சிட்டு அதை அப்படியே வச்சிட்டோம்னா அது ரொம்பவே காஞ்சி போய் நம்ம கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் அந்த வாசனை அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்ம அந்த டம்ளரை குடித்த உடனேவே அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அது மேலே நம்ம ஒரு டம்ளர் மாதிரி மூடி வச்சிடலாம். அதாவது நம்ம குடிக்கக்கூடிய டீ டம்ளரையே நம்ம மூடி வச்சிட்டோம்னா அந்த பாத்திரம் வந்து காஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு கழுவுறதுக்கும் சிரமம் இல்லாமல் சீக்கிரமாகவே கழுவிடலாம். இது ரொம்பவே நல்ல ஒரு டைம் சேவிங் டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கஷ்டப்படாமல் நம்ம கழுவி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 6, நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக ஏதாவது பருப்பை ஊற வைக்காமல் விட்டுட்டோம்னா அதை, அதாவது கடலையோ இல்லை மொச்சை கொட்டையோ இல்லை அவரைக்கொட்டை இந்த மாதிரி பயிர்களை ஊற வைக்காமல் விட்டுட்டோம்னா அதை நம்ம குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வாணலியில் போட்டு லைட்டாக சூடு காமிச்சு அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சோம்னா அது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்பர் 7, நம்ம காலை வேளையில் சீக்கிரமாக சமையலை முடிக்கிறதுக்கு நம்ம ஊற்றி வைக்கக்கூடிய இட்லியை கூடவே இந்த மாதிரி காய்களை அரிஞ்சு அந்த தட்டுலேயே வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை முடியும். இந்த மாதிரி கேரட் பொரியல்லாம் செய்கிறதுக்காக நம்ம காய்கள் வெட்டி வச்சுருந்தோம்னா அதை இந்த இட்லி பானையிலேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே அது வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக குக்கிங்கை முடிச்சிடலாம்.
டிப் நம்பர் 8, கிளைமேட் சேஞ்சால் நம்மளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கலாம். இல்லை கிளைமேட் சேஞ்சால் நம்மளை உடம்பு பாடி ஹீட் அதிகமாகலாம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு வறட்டு இருமல் ஏற்படும். அந்த மாதிரி வறட்டு இருமலை உடனடியாக தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை ஒரு டம்ளரில் போட்டு சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை அந்த டம்ளரில் ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து அந்த வெது வெதுப்பான தண்ணீரை குடித்து பாருங்கள். வறட்டு இருமல் வந்து காணாமல் போயிடும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வறட்டு இருமலால் நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதுக்காக நம்ம இங்கிலீஷ் மருந்துலாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இனிமேல் அந்த தொல்லை இல்லை. இந்த டிப்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கடலைலாம் நம்ம வழித்து வச்சுருப்போம். இல்லை காலையில் வேலைகளில் குழந்தைங்களுக்கு கடலை, பட்டாணி இந்த மாதிரி நம்ம சத்தான ஆகாரங்களை ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்காக வழிக்கும்போது அதை டக்குன்னு எடுக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்பாஞ்சை இதை மாதிரி தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நீங்கள் வச்சுருக்கிற அந்த கடலை வேக வச்ச அந்த குக்கர் மேலே இந்த ஸ்பாஞ்சை போட்டு எடுக்கும்போது அந்த ப்ரெஷர் வந்து சீக்கிரமாகவே அடங்கிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். நீங்கள் குக்கரை அப்படியே தண்ணியில் காமிக்கும்போது அதனுடைய ப்ரெஷரால் குக்கர் வெடிக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். இனிமேல் அந்த பயம் வேண்டாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் இந்த டிப்ஸு. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு தேய்ச்சதுனால ப்ரெஷர் சீக்கிரமாக அடங்கி போச்சு. இதை அழகாக ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ அதை டேஸ்டியான ஒரு சுண்டலாக மாற்றுறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருக்கும். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு மிளகா கிள்ளி போட்டு தாளித்து அது கூட கொஞ்சமாக கபாப் மசாலா இல்லைன்னா சிக்கன் 65 மசாலா ஏதாவது போட்டு அது கூட இந்த வழித்து வச்சுருக்கிற சுண்டலையும் கடலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு கருப்பு கொண்ட கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லா குழந்தைங்களும் அழகாக சாப்பிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.